V M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. JAMIAT ULAMA-E-HIND நம் நாட்டு சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்டு பல தியாகங்கள் செய்து நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த மாபெரும் இயக்கமாகும். இது நாடு முழுவதிலும் செயல்பட்டு வந்திருந்தாலும் இது மேலும் பலம் பெற வேண்டும் என்பதற்காக JAMIAT ULAMA-E-HIND தலைவர் மதிப்புக்குரிய மௌலானா மஹமூத் மதனி சாஹிப் அவர்கள் எல்லா முயற்சிகளையும் எடுத்து வருகிறார்கள். சமீபத்தில் சென்னையில் ஒரு செமினாரும் பல முஸ்லிம் பிரமுகர்களை அழைத்து சிறப்பாக நடந்தது. அதில் சமுதாயத்தை சேர்ந்த பல துறையை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் முன்னாள் ஜட்ஜும் இருந்தார், இப்போதிருக்கும் வழக்கறிஞர்களும் இருந்தார்கள், தொழில் அதிபர்களும் இருந்தார்கள், சமுதாய நலனில் அக்கறை கொண்டவர்களும் இருந்தார்கள், டாக்டர்களும் இருந்தார்கள். ஒரு நல்ல விதமாக அந்த செமினார் அமைந்திருந்தது என்பதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தமிழகத்தில் ஜமியத் பட்டி தொட்டி எங்கும் செயல்பட வேண்டும் என்பதற்காக தமிழக மாநில செயலாளர் மதிப்புக்குரிய ஹெச்பி ஹசன் சாஹிப் ஆம்பூரி அவர்கள் பல பிரயத்தனங்களை எடுத்து வருகிறார்கள். ஜமியத் உலமா மதுரை மாவட்ட தேர்தல் நிகழ்ச்சி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மத்ரஸா சலாமுல் ஹுதாவில் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட ஜமியத் தமிழக ஜெனரல் செக்ரட்டரி மதிப்புக்குரிய ஹாஜி ஹஸ்பி ஹசன் அகமது ஆம்பூரி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடந்திருக்கிறது என்பதை அறியும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இதை மத்ரஸா சலாமுல் ஹுதாவின் நிறுவனர் முதல்வருமான ஜமியத் உலமா மதுரை மாவட்ட செயலாளருமாகிய ஹதரத் மௌலானா நியாஸ் அஹமத் சாஹிப் ஹசனி அவர்கள் சிறப்பாக நடத்தி வைத்திருக்கிறார்கள். கூட்டத்தின் தொடக்கம் ஹாஃபிஸ் ரஃபீக் சாஹிப் அவர்களின் கிராத் ஓதலில் ஆரம்பிக்கப்பட்டு மௌலானா நியாஸ் அஹமத் சாஹிப் ஹசனி அவர்களின் அறிமுக சிறப்பான உரை ஆற்றலும் கூட்ட தலைவர் ஹாஜி சாஹிப் அவர்களின் ஜமியத் ஜமியத்தின் மாபெரும் தலைவர்களின் தியாகங்களை மையமாக கொண்டு சிறப்புரை நிகழ்ந்த பிறகு அவரது மேற்பார்வையில் தேர்தல் நடவடிக்கை தொடங்கப்பட்டு மௌலானா முகமது உஸ்மான் அலி காஷஃபி காசிமி சாஹிப் அவர்கள் மாவட்ட தலைவராகவும் மௌலானா நியாஸ் ஹசனி சாஹிப் அவர்கள் பொது செயலாளராகவும் மௌலானா முகமது சாதிக் ஹசனி சாஹிப் அவர்கள் பொருளாளராகவும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்பதையெல்லாம் அறியும் போது ஜமியத் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட என் போன்றவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஜமியத் தமிழகத்திலும் வளர வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய அவாவும் துவாவும் ஆகும் என்பதை தெரிவித்தவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு கைரம் வ ஆஃபியா.